மதுரையில் புதிய அடையாளமாக அல்டா வயலட் மின்சார மோட்டார் சைக்கிள் ஷோரூம் மாறி வருகிறது ஐரோப்பா முழுவதும் அறிமுகம் ஆகிய கவனம் ஈர்த்த நிறுவனம் அல்டா வயலட் இந்த நிறுவனத்தின் புதிய அனுபவம் மையம் மதுரையில் திறக்கப்பட்டுள்ளது இதன் மூலம் இந்தியாவிலும் தன்னுடைய கிளைகள் விரிவாக்கம் செய்து வருகிறது இந்த மைக்கல் இந்தியாவில் அல்டா வைலட் தொடர்ச்சியான வளர்ச்சியை எடுத்துக்காட்டுகிறது மற்றும் நாடு முழுவதும் செயல்திறன்கள் சார்ந்த மற்றும் நிலையான மின்சார இருசக்கர வாகனங்களை வழங்குவது அதன் உறுதிப்பாட்டை வலுப்படுத்துகிறது இதன் திறப்பு விழா கலந்து கொண்ட அல்டா வயலட் தலைமை நிர்வாக அதிகாரி இணை நிறுவனமான நாராயணன் சுப்பிரமணியம் பேசுகையில் மதுரை அல்டா வயலட் தத்துவத்துடன் ஆழமாக எதிரொலிக்கும் புதுமைகளை வளர்க்கின்றது என்றும் தமிழ்நாட்டில் தங்களது மூன்றாவது அனுபவ மையத்தை அறிமுகப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைவதாகவும் குறிப்பிட்டார்